வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது ஒரு காலை சாப்பாடு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: அவித்த கோதுமை மா, வறுத்த அரிசி மா, சர்க்கரை, தேங்காய், உப்பு. முதல்ல நாங்கள் சர்க்கரையை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். அதோட தேங்காயையும் துருவி எடுத்துக்கொள்ளுவோம் நாங்கள். இப்ப பாருங்க, நான் வீடியோல உங்களுக்கு பார்க்கவே தெரியும் நான் சர்க்கரையை எப்படி சின்னதா வெட்டி எடுக்கிறேன்னு. இப்ப வந்து தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா சர்க்கரையை வெட்டி தேங்காயை துருவி எடுத்து இனி அடுப்புல வச்சு எப்படி செய்ய போறோம்னு பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா அடுப்புல சட்டி ஒன்று ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். இப்ப சட்டி ஹீட் ஆகிட்டுது. நாங்கள் இப்ப வெட்டி வச்சிருந்த சர்க்கரையை இந்த சட்டிக்கு போட்டு கொள்ளுவோம். சட்டிக்கு போட்டு ஒரு கொஞ்சம் போல தண்ணி விட்டு கொள்ளுவோம். ஒரு 3 மேசக்கரண்டி எப்படி தண்ணி விட்டா காணும். விட்டு நாங்கள் சர்க்கரையை நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். அப்ப எங்களுக்கு சர்க்கரை ஹீட்டுக்கு இலகி எங்களுக்கு பாகு ரெடியாகி வந்துடும். இப்ப விட்டு நல்லா நாங்கள் கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு பாகு ரெடி ஆயிட்டு நாங்கள் இப்போ துருவி வச்சிருந்த தேங்காய் பூவை கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். நல்லா கிளறி தேங்காய்ப்பும் பாகும் ஒன்றோடு ஒன்று சேரக்கூடிய மாதிரி நல்லா நாங்கள் புறங்கரண்டியால் மசிச்சு நாங்கள் கலந்து விட்டு கொள்ளணும். அப்பதான் தேங்காய் புளி இருந்த பால் இறங்கி சர்க்கரையோட சேரைக்கு நல்ல ஒரு சுவையா இருக்கும். மறுபடியும் நல்லா கலந்து விட்டு கொள்வோம். இப்ப நாங்கள் கலந்து விட்டு கொண்டோம். இப்ப நாங்கள் எடுத்து ஆற வச்சு போட்டு இப்ப மாவை அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, 2 சுண்டு வறுத்த அரிசி மாவுக்கு ஒரு சுண்டு அவித்த கோதுமை மா எடுத்திருக்கிறேன். எடுத்து அதோட ஒரு தேக்கரண்டி தேவையான அளவு நீங்கள் உப்பு எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து இப்ப நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நான் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கணும். பாருங்க, நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியா இருக்கணும். அப்ப நாங்கள் அந்த சுடுதண்ணியை விட்டு நல்லா கிளறி மாவை குழச்சி எடுத்துக்கொள்ளணும். நல்லா கொதி தண்ணி என்றால்தான் எங்களுக்கு மா வந்து நல்லா அவிஞ்சு எங்களுக்கு நல்லா மென்மையான பதத்துக்கு இந்த மா கலவை கிடைக்கும். இப்ப நல்லா சுடுதண்ணியை விட்டு நாங்கள் குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓரளவு குழச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் நல்லா கையால் மசிச்சு நல்லா சொப்டாக குழச்சி எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, கொஞ்சம் சுட்டு கொண்டிருக்குது இப்போ. ஆனபடியாக நான் சுடுறபடியாக நான் ஒரு கப்பாலேயே நான் குழைக்க போகிறேன். நாங்கள் கையால் குழைக்காம இந்த கப்பாலையும் நல்லா மசிச்சு அழுத்தி தேய்ச்சோம்னா நல்ல சொப்டா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாக்களவை குழச்சி போட்டு கை சூடு வந்த உடனே நாங்கள் நல்லா கையாலையும் அடித்து குழச்சி கொள்ளலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி இந்த மாவை குழைச்சி எடுக்க போறேன்னு. தொடர்ந்து பாருங்க எப்படி குழைச்சி எப்படி செய்ய போறோம்ன்றதை. இப்போ எங்களுக்கு மாக்கலவை ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் எப்படி செய்தெடுக்க போறோம்ன்றதை நாங்கள் பார்க்க போறோம். இப்போ நாங்கள் குழைச்ச மாவெடுத்து இடியப்ப உரலுக்க வச்சு நாங்கள் இப்போ இடியப்பம் புளியிற மாதிரி புளிஞ்செடுத்து கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி இதை புளிஞ்செடுக்க போறேன்னு. பாருங்க, நீங்கள் வேணுமெண்டா கீழே இலை வெற்றிலை இல்லை வாழை இலை அப்படி எதுவும் போடலாம், இல்லை ஒயில் பேப்பர் கூட போடலாம், இல்லை பொழுத்தீன் கீழே போட்டும் நீங்கள் இப்படி புளிஞ்செடுத்துக்கலாம். நான் வந்து பொயில் போட்டு புளிஞ்செடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் தேங்காப்பும் சர்க்கரையும் செய்த கலவை இருக்குத்தானே, இந்த கலவையில நாங்கள் ஒரு மேசக்கரண்டி அல்ல ரெண்டு மேசக்கரண்டி அப்படி வச்சு இதை ரெண்டா மடிச்சு போட்டு அப்படியே இடியப்ப தட்டுல எடுத்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, நான் இதே மாதிரி தான் தொடர்ந்து எல்லாத்தையும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ள போறேன். நீங்க வீடியோல பார்க்கவே உங்களுக்கு தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் செய்து எடுத்துட்டோம். இனி இப்படியே இடியப்பத்தட்டோடு எடுத்து அவிய வச்சு கொள்ளுவோம். பாருங்க, நான் வந்து ரைஸ் குக்கரில் தான் அவிய வைக்க போகிறேன். பாருங்க, இப்போ பார்க்கவே தெரியும்.
இப்போ பாருங்க, அவிஞ்சிட்டுது. ஒரு 15 நிமிஷம் அப்படி காணும் எங்களுக்கு. பார்க்கவே உங்களுக்கு தெரியும். பாருங்க, நல்லா அவிஞ்சு சர்க்கரையெல்லாம் இளகி உங்களுக்கு வெளியவே மேலால் தெரியுது. இடியப்பம் என்றபடியாக மெல்லிய சொப்டாக இருக்கும், ஆனபடியாக குயிக்காக அவிஞ்சிரும். இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த லவேரியா இருக்குது. இதை வந்து காலை சாப்பாடு இல்லை பின்னேரங்களில் சாப்பிட்றதுக்கு நாங்கள் செய்து கொள்ளலாம். பாருங்க, நாங்கள் எடுத்து இதை வெட்டி பார்ப்போம். பாருங்க, எப்படி உள்ளுக்குள்ளே தேங்காப்பும் சர்க்கரையும் இளகி நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.